அருமையானவர்களை, நாங்கள் இணைந்திருப்பது சங்கமம் வானொலியின் காலை நேர விடுதலையின் வெளிச்ச நேரம். இந்த வேளையிலும் எங்களுடன் தேவ ஊழியர் சகோதரன் பாலன் அவர்கள் இணைந்திருக்கிறார். லண்டன் யூகேயிலிருந்து பாடல்களோடு ஜெபங்களோடு வழி நடத்த கர்த்தர் உதவி செய்வாராக. கர்த்தருடைய கரத்திலே அவரையும் அவர் குடும்பத்தாரையும் ஒப்புவிப்போம். கர்த்தருடைய நாமத்தை உயர்த்த கர்த்தர் கொடுத்த தாலந்துகளை கர்த்தருடைய நாம மகிமைக்காகவும் ஆத்ம ஆதாயத்துக்காகவும் எடுத்து வந்து வழி நடத்துகிறது தேவ ஊழியரை பரிசுத்தாவியானவர் தாமே வழி நடத்துவாராக. எல்லா தடைகளை நீக்கி கர்த்தர் இந்த பாடல்கள் பாடல் வரிகள் செல்லுகின்ற பொழுதும் மற்றவர்களுக்கு அது ஆசீர்வாதமாக இருக்க கர்த்தர் உதவி செய்வாராக. கர்த்தருடைய கரத்திலே ஒப்புவிப்போம். இந்த வேளையிலிருந்து ஊழியரை வரவேற்போம். சகோதரன் பாலன் அவர்கள் லண்டன் யூகேயிலிருந்து இணைந்திருக்கிறார். அவரிடம் ஒப்படைப்போம். வழி நடத்துங்கள் ஐயா. God bless you.
Brother. கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அன்பான தகப்பனே இயேசுராஜனே, மீண்டும் ஒரு புதிய நாளை காண தந்த கிருபைகளுக்காக இயேசுராஜனுக்கு இருதயத்தின் ஆழத்திலிருந்து கோடான கோடி நன்றிகளை சொல்லிக்கொண்டு எங்களை சங்கமம் சங்கமம் மாறி நடத்துகின்ற எங்கள் அன்பு சகோதரர் குடும்பத்தையும் மற்றும் சங்கமம் வானொலியில ஊழியம் செய்கின்ற அனைத்து சகோதரிகள் குடும்பங்களையும் சகோதரர் குடும்பங்களையும் மற்றும் உலக ரீதியில் சங்கமம் வானொலியை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைத்து உறவுகள் ஒவ்வொருவருக்கும் இயேசுராஜனுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றும் கிடைக்கும்னு சொல்லி ஒவ்வொருவரையும் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்திக் கொண்டு, அன்பான தகப்பனே, உங்களது பிள்ளைகள் பிரயாண மார்க்கமாக எந்தெந்த வாகனங்களில் வழியில் சென்று கொண்டிருக்கிறார்களோ, செல்லவிருக்கின்றார்களோ மற்றும் எந்தெந்த இடங்களில் இருக்கின்றார்களோ தகப்பனே, எல்லா இடங்களிலும் உங்களது பிரசன்னம், உங்களது பாதுகாப்பு, உங்களது தயவு கவனி ஜபிக்கிறேன் ராஜா. ஒருவருக்கு கூட ஒரு சிறு விபத்துக்கள், பிறர் மூலம் எந்த விதமான ஒரு ஆபத்துக்களோ பிரச்சனைகளோ கொள்ளை நோய்களோ ஏற்பட வேண்டாம் ராஜா. நீங்கள் ஒவ்வொருவரையும் அணு வினாடியும் வேலி அடைத்து நீங்கள் பாதுகாப்பாக நடத்த ஜபிக்கிறேன் ராஜா. அப்படியே தினமும் நீங்கள் பாதுகாத்து வருமைக்காகவும் இந்த நாளில் பாதுகாப்பாக வழிநடத்திக் கொண்டிருப்பதற்காகவும் இயேசுராஜனுக்கு மீண்டும் ஒரு முறை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கோடான கோடி நான் செலுத்துகிறேன் தகப்பனே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எல்லோரையும் ஆசீர்வதிங்க, வழிநடத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே, அன்பான தேவா, என் அருமை இரட்சகரே, ஆவியானவரே, எம் அப்பா பிதாவே, அன்பான தேவா, அருமை இரட்சகரே, ஆவியானவரே, எங்கோ நான் வாழ்ந்தேன், அறியாமல் அலைந்தேன், என் நேசர் தேடி வந்தீர். எங்கோ நான் வாழ்ந்தேன், அறியாமல் அலைந்தேன், என் நேசர் தேடி வந்தீர். நெஞ்சார அணைத்து முத்தங்கள் கொடுத்து நிழலாய் மாறிவிட்டீர். நெஞ்சார அணைத்து முத்தங்கள் கொடுத்து நிழலாய் மாறிவிட்டீர். நன்றி உமக்கு நன்றி அப்பா, நன்றி உமக்கு நன்றி. அப்பா பிதாவே அன்பான தேவா அருமை இரட்சகரே ஆவியானவரே. தாழ்மையில் இருந்தேன், தள்ளாடி நடந்தேன், தயவாய் நினைவு கூர்ந்தீர். தாழ்மையில் இருந்தேன், நடந்தேன், தயவாய் நினைவு கூர்ந்தீர். கலங்காதே என்று கண்ணீரை துடைத்து கரம் பற்றி நடத்துகிறீர். கலங்காதே என்று கண்ணீரை துடைத்து கரம் பற்றி நடத்துகிறீர். நன்றி உமக்கு நன்றி அப்பா, நன்றி உமக்கு நன்றி. அப்பா பிதாவே அன்பான தேவா அருமை இரட்சகரே ஆவியானவரே. எங்கள் அப்பா பிதாவே அன்பான தேவாயம் அருமை இரட்சகரே ஆவியானவரே. உளையான சேற்றில் வாழ்ந்த என்னை தூக்கி எடுத்தீரே. உளையான சேற்றில் வாழ்ந்த என்னை தூக்கி எடுத்தீரே. கல்வாரி உமக்காக சிந்தி கழுவி அணைத்தீரே.
இரத்தம் உமக்காக சிந்தி கழுவி அணைத்தீரே. நன்றி உமக்கு நன்றி ராஜா, நன்றி உமக்கு நன்றி. எங்கள் அப்பா பிதாவே அன்பான தேவாயம் அருமை இரட்சகரே ஆவியானவரே. இரவும் பகலும் ஐயா கூட இருந்து என்னாலும் காப்பவரே. இரவும் பகலும் ஐயா கூட இருந்து எப்போதும் காப்பவரே. மறவாத தெய்வம் மாறாத நேசர் மகிமைக்கு பார்த்திரரே. மறவாத தெய்வம் மாறாத நேசர் மகிமைக்கு பார்த்திரரே. நன்றி உமக்கு நன்றி ராஜா, நன்றி உமக்கு நன்றி. எங்கள் அப்பா பிதாவே அன்பான தேவா அருமை இரட்சகரே ஆவியானவரே. எங்கள் அப்பா பிதாவே அன்பான தேவா அருமை இரட்சகரே ஆவியானவரே. ஆமீன் பிரதர்.
ஆமீன், ஆமீன். அருமையான பாடல் கூடாக வழி நடத்தினீர்கள். கர்த்தர் தாமே உங்களுடனும் கூட இந்த ஆசீர்வாதத்தை வழி நடத்துவாராக. கர்த்தருடைய கர்த்தர் தந்த தாளந்திலே கர்த்தருடைய நாமமைக்காகவும் ஆத்ம ஆதாயத்துக்காகவும் எடுத்து வந்து விதைத்திருக்கிற உங்களையும் ஜெபத்தோடு வழிநடத்தி உங்களையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம், கர்த்தருடைய கரத்திலே ஒப்புவிக்கிறோம். கர்த்தருடைய நாமம் ஒன்றே மகிமைப்படுவதாக. ஆஹ் அந்த வேளையில் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு திரும்பவுமாக கர்த்தர் சித்தமான நாளை நாளை சந்திப்போம். அதுவரையும் தேவசமாக கூறுகிறோம், வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். God bless you brother. Amen.
God bless you, brother. அதே போல உங்கள் குடும்பத்தினரையும் மற்றும் கலந்து சிறப்பிக்கின்ற அனைத்து குடும்பங்கள் ஒவ்வொருவருக்கும் இயேசுராஜனுடைய ஆசீர்வாதங்கள் பரம்பரை பரம்பரை கிடக்கும்னு சொல்லி இயேசுவின் நாமத்தில் நான் ஒவ்வொருவரையும் வாழ்த்துக்கிறேன்.
ஆமேன், ஆமேன். நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறுகிறோம். கர்த்தர் தாமே உங்களுடனும் கூட இருந்து ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன்.